ஒரு மகரம் வந்து ஆரம்ப காலகட்டத்துல நிறைய வாழ்க்கையில வந்து தோல்விகளையும் தடைகளையும் சந்திச்ச பிறகுதான் படிப்படியாக, அதுவும் நிதானமாக மட்டும்தான் வந்து உயர்வடையும். அடுத்து பார்க்கும்போது மகரத்துக்கான பொருளாதாரம் எப்படி இருக்கும், கடன் வந்து நிவர்த்தி ஆகுமா இந்த வருடம் இவர்களுக்கு. நெக்ஸ்ட் பார்க்கும்போது ஏதாவது ஜாப் இல்ல அதெல்லாம் எப்படி அமையும்ன்றதை பார்க்கலாம். அடுத்தது இவங்களுடைய ஆரோக்கியம் எப்படி இருக்கும், மன ஆரோக்கியம் மற்றும் உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கும். தூக்கமின்மை பிரச்சனை இருக்குங்க நிறைய. இந்த கார்டு வர்றது வந்து உங்களுக்கு கொஞ்சம் நெகட்டிவ் தான். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ரிலேஷன்ஷிப் பேஸ்டா ப்ராப்ளம்ஸ் வரத்துக்கு சான்சஸ் இருக்குங்க. இந்த உறவுகள் ரீதியாக கொஞ்சம் மன அழுத்தங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த வருஷம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே இவங்களுக்கு இருக்குது. கொஞ்சம் உறவுகளால காயப்படுறது கொஞ்சம் அதிகமா இருக்குது. அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லா நடந்துக்கிறது நல்லது. உறவுகள் சார்ந்த வகையில மன ஆரோக்கியம் பாதிப்பு உண்டு. உடல் ஆரோக்கியத்தையும் நீங்க பாத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு சின்ன ப்ராப்ளம்னா கூட இம்மிடியட்டா நீங்க ஹாஸ்பிட்டல் போயிட்டு அதுக்கான உண்மையான முழு செக்கப்பையும் எடுத்து பாத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதா இருக்கும். கேர்லெஸ்ஸா விட்டுறாதீங்க அப்படின்றதான் என்னுடைய சஜஷன். இந்த கார்டு சொல்லக்கூடிய ரகசியமும் அதுதான். உங்களுடைய காதல் வாழ்க்கை, கணவன் மனைவி உறவு எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். மகரத்துக்கு காதல் எந்த அளவுக்கு செய்ய தெரியும் அப்படின்றது கொஞ்சம் டவுட் தான். மகரத்தினுடைய காதல் வாழ்க்கை, சந்திரன் கார்டு வந்திருக்கு, முயற்சி வந்திருக்கு, சூரியன் கார்டுங்க, சாரி சந்திரன் கார்டு இல்ல, சூரியன் கார்டு. காதல் வாழ்க்கை நல்லா இருக்கும்.
Game changer luck YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். நான் லக்ஷ்மி தேவி. வரக்கூடிய டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்மளுடைய டேரட் கார்டு சொல்லக்கூடிய ரகசியங்கள் மூலமாக பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்காக பார்த்துட்டே வரப்போகிறோம். இப்போது ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடியது
டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் வருஷத்துக்கான மகரத்துக்கான டேரட் சொல்லக்கூடிய ரகசியம் என்னன்றத பார்க்கலாம். மகரம் அப்படின்ற ராசி வந்து ரொம்பவும் ஸ்பெஷல். ஏன் ஸ்பெஷல் அப்படின்னா slow and steady wins the race. இந்த கோட் யாருக்கு பொருந்ததோ இல்லையோ மகரத்துக்கு பொருந்தும். ஒரு மகரம் வந்து ஆரம்ப காலகட்டத்துல நிறைய வாழ்க்கையில வந்து தோல்விகளையும் தடைகளையும் சந்திச்ச பிறகுதான் படிப்படியாக, அதுவும் நிதானமாக மட்டும்தான் வந்து உயர்வடையும். சமூக அங்கீகாரம்ன்றது மகரத்துக்கு வாழ்க்கையில நாற்பது ஐம்பது வயசுக்கு மேலதான் கிடைக்குங்க. அதுதான் மகரத்தினுடைய தலையெழுத்து. பட் அப்படி கிடைச்ச ஒரு அங்கீகாரம் அப்படின்றது வந்து ஒரு நீடித்த புகழை வந்து கடைசி வரைக்கும் வந்து அவங்களுக்கு தரும். ஓகேங்களா? மகரம் கத்துக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் பிளெக்சிபிலிட்டியா இருக்கிறதுக்கு கத்துக்கணும். ஏன்னா இந்த மகரம் வந்து ரொம்பவும் பொருளாதார நோக்கம் கொண்டவர்கள். இவங்களுடைய சிந்தனைகள், செயல்பாடுகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பணம் சார்ந்த வகைகள், பொருளாதாரம் சார்ந்த வகைகள்ல தான் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். இந்த வேலை வந்து வேலை செய்துட்டே இருக்கிறது, இந்த வேலைகள்லயே ரொம்ப ஃபோக்கஸ் பண்றது, ஒரு நிதானமா இருக்கிறது, ஒரு முடிவை சட்டுன்னு எடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி இருக்கும்பொழுது அந்த அந்த குவாலிட்டிஸ் வந்து இவங்களை கொஞ்சம் கம்மியா வந்து ப்ரொஜெக்ட் பண்ணணும் சமூகத்தின் முன்னாடி. சோ இதை கொஞ்சம் அவங்க மாத்திக்கிறது நல்லதா இருக்கும். நெகிழ்வுத்தன்மையை இவங்க வளர்த்துக்கினாங்கன்னா இவங்க லைஃப் வந்து இன்னமும் ஒரு நல்ல ஒரு ப்ளூமிங்கா இருக்கும். ஓகேவா? இது வந்து மகரம் வந்து கற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்து பார்க்கும்போது மகரத்துக்கான பொருளாதாரம் எப்படி இருக்கும், கடன் வந்து நிவர்த்தி ஆகுமா இந்த வருடம் இவர்களுக்கு? நெக்ஸ்ட் பார்க்கும்போது ஏதாவது ஜாப் அதெல்லாம் எப்படி அமையும்ன்றதை பார்க்கலாம். மகரத்துக்கான பொருளாதார வாழ்க்கை. பொருளாதார வாழ்க்கையில வந்து உங்களுக்கு காதல் சம்பந்தப்பட்ட ஒரு கார்டு வருது, பென்டகல்ஸ் வந்திருக்கு, ஒரு பிளஸ் கார்டு இருக்குது. ஓகே, இந்த இந்த கார்டை நான் பிரதானமா எடுத்துக்கிறேன், ஏன்னா அது பென்டகல்ஸ் வந்திருக்குது. பொருளாதாரத்தை பத்தி பேசும்பொழுது இந்த கார்டு வர்றது வந்து ரொம்ப ஸ்பெஷல். ஓகேவா? அதனால வந்து பொருளாதாரம் வந்து நல்ல ஒரு மேன்மை உண்டு. என்ன ஒண்ணு, யாரையும் நம்பாதீங்க. ஓகேவா? நம்பிக்கைக்கு நீங்க நம்பிக்கை சார்ந்த விஷயங்களையோ மத்தவங்க நம்புறது மூலியமாவோ சில இழப்புகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் செல்ஃப் ஃபோக்கஸ் பண்றது, நீங்க ஆல்ரெடி செல்ஃப் ஃபோக்கஸ்டா தான் இருப்பீங்க, உங்க வேலையில வந்து நீங்க கண்ணும் கருத்துமா தான் இருப்பீங்க. பட் அதை இன்னும் கொஞ்சம் நீங்க இருக்கும்பொழுது கொஞ்சம் ஏமாற்றங்கள்ல இருந்து தப்பிக்கலாம் அப்படின்றத காட்டுது உங்களுக்கு. ஜாப்பும் கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. நல்ல ஒரு ஊதியம் கிடைக்கக்கூடிய ஜாப் வந்து கிடைக்கிறதுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து இந்த கிங் ஆஃப் பென்டகல் நல்ல ஒரு கார்டு வந்திருக்குன்றதுனால மற்ற ஒரு மைனஸ் கார்டை வந்து இது வந்து உங்களுக்கு பேலன்ஸ் பண்ணிடும். ஓகேவா? ஓகே, ஜாப் நல்லா கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. கிடைக்கிற வேலையை நீங்க அவாய்ட் பண்ணாதீங்க, போய் செய்யுங்க. ஓகேங்களா? அடுத்தது இவங்களுடைய ஆரோக்கியம் எப்படி இருக்கும், மன ஆரோக்கியம் மற்றும் உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கும்? தூக்கமின்மை பிரச்சனை இருக்குங்க நிறைய. இந்த கார்டு வர்றது வந்து உங்களுக்கு கொஞ்சம் நெகட்டிவ் தான். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ரிலேஷன்ஷிப் பேஸ்டா ப்ராப்ளம்ஸ் வரதுக்கு சான்சஸ் இருக்குங்க. இந்த உறவுகள் ரீதியாக கொஞ்சம் மன அழுத்தங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால வந்து ஹெல்த்தை பாத்துக்கிறது ரொம்ப நல்லது. முக்கியமா வந்து மென்டல் ஹெல்த் வந்து உங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகும். கொஞ்சம் ரொம்பவும் ரொம்ப டெப்தா போறது, நான் ஜென்ரலா சொல்லுவேன் மகரம்ன்றது வந்து கொஞ்சம் உறவுகளுக்கு முக்கியம் முக்கியத்துவம் கொடுங்கன்னு. பட் அதனால காயப்படும் போது நீங்க மகரம் வந்து தனிமைப்பட்டுடும், புரியுதுங்களா? அது இந்த வருஷம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே உங்களுக்கு இருக்குது. கொஞ்சம் உறவுகளால காயப்படுறது கொஞ்சம் அதிகமா இருக்குது. அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லா நடந்துக்கிறது நல்லது. உறவுகள் சார்ந்த வகையில மன ஆரோக்கியம் பாதிப்பு உண்டு. உடல் ஆரோக்கியத்தையும் நீங்க பாத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு சின்ன ப்ராப்ளம்னா கூட இம்மிடியட்டா நீங்க ஹாஸ்பிட்டல் போயிட்டு அதுக்கான உண்மையான முழு செக்கப்பையும் எடுத்து பாத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதா இருக்கும். கேர்லெஸ்ஸா விட்டுறாதீங்க அப்படின்றதான் என்னுடைய சஜஷன். இந்த கார்டு சொல்லக்கூடிய ரகசியமும் அதுதான். ஹெல்த்தையும் நீங்க பாத்துக்கணும், மனவளத்தையும் பாத்துக்கணும். ஓகேவா? உங்களுக்கான காதல் வாழ்க்கை, அதுக்கு முன்னாடி நம்ம வந்து உங்களுக்கு ஃபாரின் ஆஃபர்ஸ் கிடைக்குமா, ஹையர் எஜுகேஷன் எப்படி இருக்குதுன்றதை பார்க்கலாம். மகரத்துக்கு ஃபாரின் ஆஃபர்ஸ் கிடைக்குமா? கிடைக்குங்க. ஃபாரின் சான்சஸ் இருக்குது. பர்மனன்ட் செட்டில்மெண்ட் கிடையாது. ஏன்னா ஸ்திரராசிகள் வந்து தொடர்பு வருது அப்படின்றதுனால பெர்மனண்டா போய் செட்டில் ஆகிற மாதிரி இருக்காது. ஜஸ்ட் ஒரு டூர் மாதிரி நீங்க போயிட்டு வர்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. ஆல்ரெடி நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்குமான்னு. அந்த கார்டு தான் வந்திருக்கு உங்களுக்கு. ஓகேங்களா?
நீங்க போயிட்டு வரலாம், பட் பெர்மனண்டா செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ஃபாரினுக்கு வந்து கம்மியா தான் இருக்குது. இடமாற்றங்கள் உண்டு உங்களுக்கு. இடமாற்றங்கள் இடம் மாதிரி நீங்க வீடு மாதிரி போனா கூட நல்ல ஒரு லக்ஸரியா இருக்கக்கூடிய ஒரு வீட்டுக்கு போறது, நல்ல ஒரு மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு இடமாற்றம் அமையறதெல்லாம் உங்களுக்கு இந்த கார்டு வந்து நல்லாவே சப்போர்ட் பண்ணுது உங்களுக்கு. ஹையர் எஜுகேஷனும் ஓகே. கலை பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்கள், மீடியா சம்மந்தப்பட்ட துறைகள், உணவு சம்மந்தப்பட்ட துறைகள், இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லாவே வந்து ஒர்க் அவுட் ஆகும். அந்த மாதிரி துறைகள் இருக்கும்போது சக்சஸ் ரேட் வந்து ரொம்பவே அதிகமா இருக்கும் உங்களுக்கு. ஓகேவா? உங்களுடைய காதல் வாழ்க்கை, கணவன் மனைவி உறவு எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். மகரத்துக்கு காதல் எந்த அளவுக்கு செய்ய தெரியும் அப்படின்றது கொஞ்சம் டவுட் தான். மகரத்தினுடைய காதல் வாழ்க்கை, சந்திரன் கார்டு வந்திருக்கு, முயற்சி வந்திருக்கு, சூரியன் கார்டுங்க, சாரி சந்திரன் கார்டு இல்ல, சூரியன் கார்டு. காதல் வாழ்க்கை நல்லா இருக்கும். அதுவும் வந்து கரெக்டா மகரத்துக்கு வந்து சிம்மம் வந்து கணக்கு சிம்மம் சூரியன்ற ஒரு கார்டு வந்திருக்குது. ஆஹ் ஓகேங்களா? முதல் முயற்சி வந்திருக்கு. இது வரைக்கும் காதலிக்க நாங்க இன்னும் லவ்லே இன்னும் இல்லை, எங்க வேலையை மட்டும் தான் நாங்க பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னீங்கன்னா கூட உங்களுக்கு ஒரு காதல் அமையறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஆஹ் திருமணம் கூட வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு திருமணம் திருமணத்துக்காக வெயிட் பண்ணக்கூடிய மகர ராசிக்காரர்கள் இருந்தீங்கன்னா நல்லா வந்து ஒரு பிரம்மாண்டமா திருமணம் நடத்துற மாதிரியான அமைப்புகள் உண்டு. ஏன்னா அதிர்ஷ்ட சக்கரம் வந்திருக்குது உங்களுக்கு, சூரியன்ற ஒரு பிரகாசமான கார்டும் வந்திருக்குது அப்படின்றதுனால ஆஹ் திருமணம் கூட வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பிரம்மாண்டமா நடத்துவாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஆஹ் கொஞ்சம் வந்து இந்த அந்த ஒரு ஹீட் இருக்கும் அந்த ஃபேமிலிக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா மகரத்துக்கு வந்து கடகத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் உரசல்கள் வந்து அதிகமா தான் இருக்கதான் செய்யும். அந்த ஒரு வெப்பம்ன்ற ஒரு விஷயம் வந்து இருக்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனாங்கன்னா நல்லது. கடகம் வந்து அன்பு ரொம்ப எதிர்பார்க்கும், மகரம் வந்து பொருளாதாரத்தை ரொம்ப எதிர்பார்க்கும். இதுதான் ஒரு பெரிய டிராபேக். கொஞ்சம் நீங்க பிளெக்சிபிளா உறவுகள்கிட்ட பணிஞ்சு அந்த ஒரு வளைஞ்சு போகும் பொழுது உங்க வாழ்க்கையும் ரொம்ப நல்லா இருக்கும், உங்களால அவங்களும் நல்லா இருப்பாங்க. ஓகேங்களா? மகரத்துக்கான சவால் என்னவா இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். மகர ராசிக்காரங்களுக்கான சவால் இந்த வருஷத்துக்கான டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் அவங்களுக்கான சவால் என்னவா இருக்கும்? ஓகே, மெயினான ஒரு சில தலைகீழ் கார்டுகள் வந்திருக்கு. ரிலேஷன்ஷிப் தாங்க வந்திருக்குது நிறைய. பட் ஒரு மெயினான ஒரு கார்டும் வந்திருக்கு. அதனால வந்து பொருளாதார ரீதியாலாம் பெருசா உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஏன்னா வந்து ரிலேஷன்ஷிப்ல தான் கொஞ்சம் இஷ்யூஸ் வரும் உங்களுக்கு, அது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா பாத்துக்குங்க. அதான் நான் சொன்னேன் இல்லையா, நீங்க கொஞ்சம் பிளெக்சிபிளா கொஞ்சம் லவபிளா போனீங்கன்னா உங்க வாழ்க்கை துணைக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி போயிட்டீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுல மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் ரொமான்டிக்கா நீங்க மாறுறது ரொம்ப நல்லதா இருக்கும் உங்களுடைய பர்சனல் லைஃபுக்கு. ஆஹ் மற்றபடி பொருளாதாரமா நல்லா இருக்கு, ஒன்றும் பெருசா சவால் கிடையாது உங்களுக்கு. ஓகேவா?
தனிப்பட்ட முறையில உங்களுக்கு டேரட் ரீடிங் பார்க்கணும், ஜாதகம் பார்க்கணும், இல்ல உங்க ஃபேமிலியில வழி வழியா வரக்கூடிய பிரச்சனைகள் என்னன்றதை ஃபைண்ட் அவுட் பண்ணணும், உங்களுடைய சோல்மேட் ரீடிங் எடுக்கிறது, கார்மிக் ரிலேஷன்ஷிப்ல வரக்கூடியவங்க யார், இந்த மாதிரியான நிறைய நுட்பமான விஷயங்களை வந்து உங்க ஜாதகம் மூலயமா பார்த்து என்னால சொல்ல முடியும். ஸோ உங்க விருப்பம் இருந்ததுன்னா நீங்க என்னுடைய இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா உங்களுக்கான அப்பாயின்மெண்ட்டை நீங்க பெற்றுக்கொள்ளலாம். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.